குவிந்த வண்ணம் உள்ளன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் மண்ணை விட்டு மறைந்தார் எங்கள் மனதை விட்டு மறைவாத தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை தலைவர் அண்ணன் டாக்டர் G. R. Karthik அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறது. அந்த காலையின் வெல்வதற்காக சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு வேறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 நண்பர்களா, கருணிர நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டிடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா, பெண்கள் வரவைத்தால் காலை சதுராடு,
ஐயா என்ற வீரனா, ஆண்கள் விசாரித்தால் மாணவ வீரர்கள் வார்த்தை எட்டி வைப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் உசுர் சத்தமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை நல்ல வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்களது ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
நாட்டோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட நாவினிப்பட்டி பொன்னழகி அம்மன் கோவில் காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் செல்லாயி அம்மன் துணையுடன் கஜா பிரதர்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை வெல்வதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் கருவனூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் திருமாவளவன் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கட்சியினுடைய அரசு அங்கீகார வெற்றி விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி பொன்னழகியம்மன் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஊமச்சிகுளம் செல்லாயி அம்மன் துணையோடு கஜா பிரதர்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவிலே வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து உறவினை ஊக்க குறை கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
காலையில் கழுத்தில் பிடித்து ராமனை வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணனின் வாழ்க்கை ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே காளையின் புழுதி பறக்கின்ற ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த கடைசி 10 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குரவைத்தால் காளையின் சிதறாடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழரின் வாழை தட்டி செல்ல மாட்டார். அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமறக்க
கருவனூர் மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
சிரி சிரிக்கின்ற காளையா?
சிறப்பான 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் ஊறு விரும்பி ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணிர நாயகனா, ஐயா எந்த வீரமா,
சிறப்பான காளையா? ஒரு காளையா? தட்டுடன் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கருவனூர் மண்ணிலே வெல்லப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணிர நாயகனா, ஐயா எந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வதிக்கப் போவது ஒற்றை காளையா?
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்தில் ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி பொன்னழகியம்மன் கோவில் காலை.
அந்த காளையினை அடக்கிய வீரர் என்ற நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் செல்லாயி ஐயனார் துணையுடன் கஜா பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
உங்கள் கண்ணிற்கும் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
கருவனூர் மண்ணிலே காலையில் சீர்கின்றது.
சிலிர்ப்பான ஒற்றை காளையா,
தீர்ப்பு மிக்க 9 வீரர்களா,
ஐந்து அறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கட்டுடை மேனியா,
கருணித நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி பொன்னழகியம்மன் கோவில் காலை
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ஊமச்சிகுளம் செல்லாயி ஐயனார் துணையுடன் கஜா பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
லாஸ்ட் ஓவர் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 5 நிமிடம்.
அழகோர சீக்கிரமே கைதட்டிய வீரர்களை உற்சாகம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
அவனியாபுரம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர்
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத
GR Karthik அவரது காலை.
அந்த காலையில் எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுநாடு நினைவுகிற வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்காங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இப்ப மாடு விட்டுருங்க,
மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, கவனமா இருங்க.
மாடு விட்டுருங்க, மாடு கவனமா இருங்க.